karuppasami. ஆமா ஆமா. சிதம்பரம், சீர்காழி சிதம்பரம். வெள்ளாம விளைய வேணும். என்ன விளையணும்? என்ன விளையணும்? விவசாயம் வச்சிருக்கியா? அதெல்லாம் என்னாச்சு?
விவசாயம்லாம் கிடையாது.
என்னாச்சு அதெல்லாம்?
இல்லை, அதெல்லாம் கிடையாது.
நான் என்ன கண்ணுக்கு பார்க்குற வெள்ளாம தான் என் மனசுக்கு தெரியுது.
செலவு
ஆ, கால் வந்துட்டு வா. வெள்ளை தெரியுது, வெள்ளை வெள்ளை. வாப்பா. எதையும் உடைக்கணுமா மறைக்கணுமா?
உங்கள் விருப்பப்படி.
பட்டணத்துக்குள்ள ஒரு தொழிலை ஆரம்பிச்சு தாரேன். இப்போ இருக்க கடனை தீர்த்து தாரேன். நாடு விட்டு நாடு கடறக்கூடிய நிலைமை கிடையாது. கவலை இல்லாமல் இருக்க வைக்க. வேற என்ன வேணும்?
என் தெய்வம் என் வீட்டுக்குள்ளே
அதை பற்றி பல முறை என்கிட்ட நீ முறையிட்டும் அந்த தெய்வத்தை பற்றி பேசக்கூடிய வாக்கு கிடைக்கல. கண்ணை முடுறா, கூப்பிடுதேன். கால் வந்துட்டு வா. அமாவாசை இந்த அப்படி அமாவாசையிலிருந்து அந்த தெய்வம் வீட்டுக்கு வரும். கூப்பிடுற நேரம் காட்சி கொடுக்கும். நினைத்ததை நடத்தி வைக்கும். போ கருப்பசாமி. ஆமா, துண்டுங்க. திருவாரூர் வாப்பா. என்னப்பா வேணும் உனக்கு?
பையன் பணம் கொடுத்து ஏமாந்துட்டு வெளிநாட்டுக்காக.
கண்ணை முடிக்க என்னன்னு கேட்கட்டும். காலைல வந்துட்டு வரலாம்.
உடனே வா. வெளிநாட்டு புரோகிராம் நடக்காது, பணம் கையில் கிடைக்கும், வாங்கி தந்துட்டேன், வச்சுக்கலாம், போயிட்டு வரலாம். கருப்பசாமி, நெல்லை மாவட்டம் திருநெல்வேலி வரலாம். ஒன்றரை வருஷமா பைத்தியம் பிடிச்ச பேய மாதிரி ரோட்டை அளக்க, ஒரு இடத்துல நிலையாக தொழில் பார்த்து நிற்கக்கூடிய மனநிலைகளும் இல்லை. வாஸ்தவமாடா? அதனால இந்த இடத்துல வாழ்வது சரியா, இடம் மாறி போயிடலாமாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. இதே இடத்துல உன்னை வாழ வச்சு தாரேன், பிரச்சனை இல்லாமல் ஆக்கி தாரேன். இப்போ உனக்கு சனி பகவானுடைய கோட்டம் இருக்கிறதுனால தான் அந்த பிரச்சனை நடக்கு. அதுக்கு சாத்மீகப்படுத்தி தெளிவு பண்ணி தந்துடுறேன். காலில் வந்துட்டு வா. வரலாம். அதே நெல்லை மாவட்டம் நெல்லை வாப்பா, பக்கத்தில் வா. யாரு வேறு?
அப்பா பையனுக்கு ஏற்கனவே சாமி வர சொல்லியிருந்தீங்க,
என்ன சொல்லியிருந்தேன்?
பையனை கூப்பிட்டு வாங்க.
என்ன விஷயத்துக்காக?
தொழிலும் மனம் திருமணம்
திருமணம்.
கண்ண மூடல, உன்னை நான் பார்க்கட்டும். பிள்ளைக்கு செவ்வாய் சம்பந்தமான ஆட்சி இருக்கு. அதனால இல்லற வாழ்க்கையினுடைய தொடக்கத்தில் மனக்குழப்பமும் வேதனையும் இருக்கு. புரியுதா? அதே போல நிலையான தொழில் இல்லாத மனக்குறைகள் தோன்றும். இப்போதைக்கு அது சம்பந்தமான முயற்சிகள் எடுத்து பணங்கள் விரயமாயிருக்குமே தவிர வெற்றி காண்டிருக்க முடியாது. என்னடா அப்படின்னு சொல்ல மாட்டேங்க. அதனால இந்த முயற்சிக்கு வெற்றி காணுகின்ற விளக்கம் எப்பொழுது, இதுக்கு முடிவு என்ன என்பதுதான் உன்னுடைய கேள்வி. அப்படி இல்லை என்றால் தெய்வீகமான முறைகளில் துறவு நிலைகளில் என்னுடைய மனம் போறது கரெக்டான உன் உள்ளம் ஒரு பக்கத்தில் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா? ஆன்மீகம் இந்த நெறிகளில் போயிடலாமா அல்லது இல்வாழ்வுக்குள் வரலாமாங்கிற ஒரு சிந்தனை. கால் விழுந்துட்டு வா. ஏன் நம்ம பிள்ளை விழுந்துட்டு வரட்டும். ஆவணி மாதத்துக்குள் இல்லற வாழ்வு தொடங்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இருக்கக்கூடிய மனவேதனைகள் தீந்துரும். வேற என்ன வேணும்?
வேலை ஒன்று இந்த ரெண்டாவது வேலை
செப்டம்பர் மாதத்தில் வேலை கிடைக்கும்,
அதுக்கு இந்த
கண்டிப்பாக கிடைச்சாச்சு. கவலைப்பட வேண்டாம். யாரையும் நம்பி பணத்தை மட்டும் கொடுத்துட வேண்டாம். வேலை கிடைத்த பின்பு பணம் கொடுப்போம், வாங்கி தரேன். இந்தா பக்கத்தில் வாங்க.
பொண்ணு சொந்தத்தில் வருமா?
அசல்ல தான் பொண்ணு, சொந்தத்தில் இல்லை.
ஏற்கனவே ஒரு ஜாதகம் வந்திருக்கு.
வேண்டாம், முதல்ல பார்த்துட்டேன். செவ்வாய் சரியில்லை, எட்டாம் இடத்துல இருக்குது, நல்லா இல்லை. பாளையங்கோட்டை. கலையில் என்ன தொழில் தெரியும் உனக்கு? கலை தொழிலில்
ஆமாம்,
அதில் என்ன செய்வ நீ?
எல்லாமே.
கேமரா எடுப்பியா? ஆ, கேமராமேன் ஆயிருவியா?
ம் ம்
அதெல்லாம் முடியாது. கண்ணை மூடுறா, நிமிர்ந்து உட்கார்றா. நீ நடிக்கிறதுக்கு தான் போவேன், டெக்னீஷியனுக்கு போக மாட்டேன். சரிதானா? கால் வந்துட்டு வா. இந்த வருஷத்தில் உனக்கு ஒரு கம்பெனியில் நான் சேர்த்து விட்டுருவேன்.
அப்பா வேலை கவர்மெண்ட் வேலை ரிட்டன்.
அது ஒரு பக்கம்டா. நீ இந்த வருஷத்தில் ஒரு கம்பெனியில் போய் சேருவ, வெற்றி ஆயிடுவ, அதில் எந்த மாற்றமும் இருக்காது. ஒரு பொம்பளையால் கொஞ்சம் மனசு சஞ்சலப்படுண்டா. அவளை விட்டுறவா வச்சிருக்கவான்னு ஒரு குழப்பம் நடந்துக்கிட்டே இருக்குடா. வீட்டில் உள்ளவங்கெல்லாம் பிரச்சனை இருக்காண்டா. அவளை என்னடா செய்வோம்? ஆ, விட முடியாது. விட்டுருவோம்னு வெளிமன் காலுன்ட்டு வேலை. ஏன்னா பொம்பளை பிள்ளைய விட முடியுமாடா? என்னடா திருமுருகா விட முடியுமால? நீ நீ தான் உங்ககிட்ட தான் விளக்கம் கேட்க முடியாதுல்ல. சரி, அது காதலிக்கிறது நல்ல பழக்கம் தானடா. இளமையில் அப்பாவுக்கு தெரியுமா? தெரியப்படுத்திடுவோமா? யூடியூப்பில் பார்த்துருவாரு, கவலைப்படாத. கண்ணை மூடு. அந்த பிள்ளை உன் பின்னால் வர்றதுக்கு தைரியமாக இருக்குன்னு உன்னால் தீர்மானம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
முடியும்.
ஆ, முடியாதுடா, எனக்கு தெரியும்டா. அது அது கடைசி வரை கை கொடுக்குமான்னு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் கண்ண மூடு, உள்ளத்துக்குள்ளே இறங்குவோம். இப்போதைக்கு ஜாலி அடிக்கிறதுக்கு ரெடி. ஆனால் முடிவு கிளைமாக்ஸ் என்னங்கிறது சினிமா மாதிரி ஆயிடக்கூடாது. ஆனால் நீ விவரம் உள்ளவன், வர்றது வரை ஓட்டுவோம், வராட்ட விட்டுருவோம். காலைல விட்டு வா. கெட்டிக்கார பைய, எவ்வளோ தைரியமாக இருக்கான், நமக்கு முடியுமா அது? அவா டூ வீலர் தான் நல்லா ஓட்டுவியா? சர்க்கஸ்கார பையன் மாதிரி ஓட்டுதியே. என்ன என்னடா ஒப்பன் அடிக்கடி சண்டை போடுதானே?
ம் பொம்பளை பிள்ளைகள் முன்னால் சறுக்கடிக்கிற காலை சேலவர அப்படியே கண்ண முடிக்கா. கவர்மெண்ட் ஸ்டாப்பு கிடைக்கணும்னு நீ முயற்சி பண்ணாலும் அந்த பணம் நஷ்டமாகும். புரியுதா? பணம் நஷ்டமாகும். வேலை கிடைச்ச பிறகு பணம் கொடுக்கலாம்னு சொன்னா அது உத்தமமாகும். அந்த பாக்கியத்துக்கு உனக்கு நாற்பது சதவீதம் தான் இருக்குது. நீ கலைத்துறையில் போய் இருக்கிறதுக்கு தான் உனக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சினிமா உனக்கு கை கொடுக்கும். அதுக்காக மனதை சிதற விட்டுறாத. ஏற்கனவே குடியிருக்கிற வீடு கொஞ்சம் சரியில்லை, வீட்டை மாற்றி அமைக்கணுங்கிற எண்ணம் வீட்டில் உள்ளவங்களுக்கு இருக்குது. அதுக்கு உன் உதவி கிடைக்கும்னு அவங்க ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்காங்க? உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? அதை பற்றி கவலைப்படாம காதலிக்க நேரம் இல்லை அப்படி நீ அலையுத கால் வந்துட்டு வா. சரி, பிள்ளைங்க அப்படிதான் இருப்பாங்க, கிழவங்களே அப்படி இருக்காங்க. கண்ண முடிக்காடா செல்ல பேரை நல்லா ஆக்குவோம். வசமாக சுவாகா. இந்த அப்படிடா உன் எண்ணங்கள் பலிக்கும், நினைச்ச தொழில் கிடைக்கும், பெற்றோர்களுக்கு உகந்த பிள்ளையாக இருப்பாய், ஆனந்தமடைவாய் மகனே, வாழ்க, என்னாலும் நல்லா இரு. இந்த அந்த கவர் வாங்கிக்கா. இன்னொரு பிள்ளையும் வராடா கூட. சரி, ஆ சரி. ம் கருப்பசாமி. ஆமா ஆமா. ஓஹோ அப்படியா? பாண்டிச்சேரி பிள்ளைய பத்தி என்ன கேட்கணும்?
புள்ள விட்டு போயிட்டான், அவன் வந்து சேரணும். அவனுக்கு தகுதி டிரைவர் வேலை, பொண்ணுங்க வேலை வச்சு
கண்ணை முடிக்காங்க. நான் என்னென்னு ஒரே வார்த்தையில கேட்டால் அடிச்சு விடுவோம் ஜம்முன்னு. வருத்தப்பட மாட்டீங்களா? வருத்தப்பட மாட்டீங்களா? இந்த கேள்வியை கேட்டோன்னா உள்ள என்ன சொல்லுது? சாமி நல்லதை தான் சொல்லணும், கெட்டதை சொல்லக்கூடாது. வருத்தப்படுவீங்களா கேட்டால் எப்படி பதில் சொல்லுவேன்? அப்படி சிந்திக்கலாம். அப்போ உண்மையை பொய் சொல்லட்டுமா சந்தோஷப்படுறதுக்கு? அவன் அந்த குழந்தை, அந்த பையன், அந்த பிள்ளை சுயமாக தன் வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவன் உள்ள நம்மை விட்டு திரும்பி விட்டது. திரும்பி வரணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களா?
குடும்பம் சரியில்லாத குடும்பங்கிறதுனால வரணும்னு ஆசை.
வரணும்னு நினைக்கிறீங்க. அந்த குடும்பம் தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால், அறுபது வயசுள்ள உனக்கு அந்த குடும்பம் பிடிக்கலப்பா, இருபது வயசுள்ள எனக்கு அது சுகமாக இருக்குது. இதுக்கு பதில் சொல்லணுமே எனக்கு.
ஏன் பதில் சொல்ல தெரியுங்க சாமி?
என் சுகத்தை தான் நான் பார்ப்பேன், உன் மனசை பார்க்கணும்னு எனக்கு என்ன அவசியம் இருக்கு? தப்பாக பேசுதானா ஏதாவது இருந்தாலும் அந்த மனசை மாற்றி அமைச்சு கொண்டு வரணும், அதான விஷயம். கால் வந்துட்டு வா, அடிப்போம், என்ன நடக்குன்னு பார்ப்போம். ம், பக்கத்தில் வா, கண்ணை மூடு, அந்த மண்டை திருந்துமான்னு பார்ப்போம். ஏப்ரல் மாதத்தில் உன்னிடம் வந்து சேருவார். பிடிப்பா சேர்த்துருந்தேன். அங்கே ஒரு பிணக்கு ஏற்படும்னு உத்தரவாயிருக்கு. அதில் பிள்ளையை பிடிச்சி கொண்டு வாங்கிட்டு கொண்டு வந்து ஒப்படைக்க போ. நல்லா இருடா. ம். தமிழ்நாட்டில இருந்து கேரளாவுக்கு வேலைக்கு போன பொம்பளை எந்த ஊருடா? ஊருக்கு போறியா? இந்தா நல்லா இரு, எந்த மனக்குறையும் இல்லை, செல்வாக்காருடா. இந்தா உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போ குடியிருக்கிறதுக்கு கூட உருப்படியான வீடும் கிடையாது, வாசலும் கிடையாது. வாஸ்தவமா? அதே போல இப்போதைக்கு உனக்கு ஆதரிக்கின்ற பிள்ளையும் கொண்டவனும் துணை பெறவில்லை. சுய உழைப்பால முன்னேறியும் இப்போ கடன்களும் வேதனையும் இருக்கு. என் காலம் இந்த உயிர் உள்ளவரை இப்படித்தான் இருக்குமா அல்லது மாற்றம் இருக்குமா அப்படிங்கிற வேதனையை தான் என்கிட்ட கேட்க வந்திருக்க. கால் விழுந்துட்டு வா. இந்த கவலைகளை தீர்த்து உனக்கு வருமானத்தை தாரேன், உடல் ஆரோக்கியத்தை தாரேன். வேற என்ன வேணும்?
பிள்ளை அப்பா அம்மா பாசம் இல்லாமல்.
ஒரு பிள்ளை உனக்கு பாசமாக வர வைக்க, கவலைப்படாத, தைரியமாக இரு. போயிட்டு வா. அடுத்த பாயிண்ட் அது, போயிட்டு வரலாம். வாய் கேட்குற கேள்விக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு உள்ள வரோம் அதுதான். போய் சந்தோஷமா உட்காரு. திருச்சி மாநகர், திருச்சி பக்கத்தில் வரலாம். என்னப்பா பிள்ளைக்கு என்ன செய்யணும்?
பிள்ளைங்களுக்கு வேலை வருஷத்தோட படிப்பு முடியுது.
ஒரு பையனுக்கு வேலை வாங்கி தந்துருந்தேன், இன்னொரு பையனுக்கு வெளிநாடு சம்பந்தமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு தாரேன். மூத்தவனுக்கு இந்த நாட்டில் வேலை, இளைய பையனுக்கு வெளிநாட்டில் வேலை. கால் விழுந்துட்டு வா.
கொஞ்சம் கடன்பட்ட குழப்பம் இருக்கு. நம்ம பணமும் ஒரு இடத்துல தங்கி கிடக்கு.
ஆமாம் சார்.
இந்த ரெண்டையும் ஈக்குவல் பண்ணால் கொஞ்சம் சரியாக இருக்கும். வண்டி வாகனத்தில் கொஞ்சம் மனசு வச்சு கொஞ்சம் மனவேதனை அடைஞ்சோம்.
ஆமாம்
அதெல்லாம் இனிமேல் வரக்கூடாது, கவனமாக இருக்கணும்.
சரி சரி சார்.
ஒரு வீட்டை சீரமைச்சு தந்துடுறேன், தைரியமாக உட்காரு.
சரி சரி சார்.
இடம் சம்மந்தமாக ஒரு குழப்பம் வரும், மாட்டிக்கிடாத.
ஆமாம், ஒரு வீடு இடைஞ்சலா இருக்குது சாமி. ஐயர் ஆமாம், பிரச்சனை தான்.
அதில் மாட்டிக்கிடாத. அதில் உன்னை தப்பிக்க வைக்க ரூட்டை நான் கொடுக்குறேன், கவலைப்படாத.
சரி சாமி. சரி சார்.
காலில் விழுந்துட்டு வா. ஏன்னா பணத்தை கொடுத்து வெளியேற்றிடுவோமா அவங்கள?
ஆ செஞ்சிடல சாமி.
எவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்க கையில்? அவனுக்கு கொடுக்கறதுக்குன்னு எவ்வளோடா வச்சுருக்க?
இருபதாயிரம் கொடுக்கலாம், ஒரு நாற்பது ரூபா.
அவன் எவ்வளோ கேட்டுக்கிட்டு இருக்கான்?
இன்னும் கேட்கல சாமி.
கேட்க வைக்க போகிறேன்.
சரி சாமி.
ஐம்பது ரூபா ரவுண்டாக கேட்பான், அடித்து வெளியே தள்ளிடுவோம்.
சரி சார். சரி சாமி.
வேறு வழி இல்லைடா, இல்லைடா சொத்து போயிடும்.
சரி சாமி.
சரானா? கண்ணை மூடு. அக்கா எங்கே இருக்கா? உனக்கு அக்கா இருக்காளா?
இருக்காங்க சாமி.
என்னடா சொன்ன? பணம் தரணுமாவா?
இல்லை சாமி, பணம் தர்றதில்ல. அப்பா அக்கா மூணு அக்கா தங்கச்சி அப்பாலாம் ஒன்றா இருக்காங்க. நான் தனியாக
உன் கூட சொத்தெல்லாம் ஒழுங்காக கிடச்சிதாடா?
இல்ல.
எரப்பாடி பேயல, உன் மண்டையில் அறிவு இருந்துச்சா?
எல்லாம் எல்லாம் அக்கா ரெண்டு தங்கச்சி நான் தான் சாமி கட்டி கொடுத்தேன்.
கண்ணை மூடு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு புண்ணியம் கிடைக்கும். உன் மனைவி மக்களோடு நீ ஐஸ்வர்யமாக இருப்ப. கண்ணை மூடுறா. கூப்பிடுறா கருப்புசாமிய, கூப்பிடு கருப்புசாமிய. முந்தைய புடி மகனே, புடி. இந்தா கோடி செல்வம் தார உன் பிள்ளைகளை கோபுரத்தில் வாழ வைக்க. புடி, கவலைப்படாடா.
அப்பா இவர் எப்படிப்பா இருக்காருப்பா?
தொழில் சாமி நல்லா இருக்கு சாமி. தொழில்
தொழில் இல்லாம மற்ற விஷயத்துல இவர் எப்படி இருக்காரு உங்களுக்கு தெரியும். நீங்க போட்டு உடைச்சிடலாம் எந்த உண்மையா இருந்தாலும். நான் அதை நம்பி தான் நீங்க நான் வந்திருக்கேன்.
உனக்கு துரோகம் பண்ணாம வாழுவான், கவலைப்படாத.
நம்ப முடியும்? எப்படிப்பா நம்ப முடியும்?
ஆஞ்சநேயராமா நெஞ்ச கிழிச்சு காட்டுறதுக்கு பே உள்ளையா? கேள்விக்கு மேலே கேள்வி கேட்கல எப்படி?
விட்டுட்டு போறேன்றாரு, விட்டுட்டு போறேன்றாரு,
இல்லை சார், கோவத்தில் பேசுனதை தவிர அந்த மாதிரி எண்ணங்கள் கிடையாது.
விட்டுட்டு போறேன்றாரு,
ஏலே, உனக்கு ஒரு எண்ணம் அப்படி இல்லாமல் நீ அந்த கோபத்தில் அந்த வார்த்தை வராதாடா அப்படின்னு அவ சந்தேகப்படுதா.
சரி சார்.
நீ உண்மையிலேயே அப்படி ஒரு தப்பான வழிக்கு போகலையா?
என் வாழ்க்கைய கெடுத்துட்டேன்றாரு.
முன்ன போனேன் சார், இப்போ கிடையாது.
முன்னால் போனான், இப்போ போல.
உண்மையில இப்பதாங்க சாமி ஆறு மாசம் அந்த பொம்பளை கூட தான் இருக்கு.
இப்போ
என் வாழ்க்கையை நீ கெடுத்துட்டேன்னு சொல்றாரு. என்னை விட்டுருன்றாரு, என் வாழ்க்கையை என்னை விட்டுருன்றாரு, வாழ விடுன்றாரு.
இல்லை சாமி, நான் கிடையாது சாமி.
அப்ப இவரை நம்பி வந்த வாழ்க்கை நான் என்ன பண்ணிட்டோம்?
கோவ
இவர் இதே ப பழக்கமா தான் வச்சிருக்காரு.
கோவத்தில் தான் சாமி அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது.
கொஞ்ச நேரம் கண்ணை முடுங்க, ரெண்டு பேவுளையும் செவிட்டில் எடுக்க. கண்ணை முடுறா.
மகனே, இந்த பயலுக்கு ஒரு மயக்க மருந்து கிடக்கு. இவன் மண்டை கொஞ்சம் திரும்பி இருக்கு. போற வழியிலே உன்கிட்ட சண்டை போடுவான், நீ பயந்துடாத. உன் மதியில கொஞ்சம் குழப்பம் வருதுடா.
சரி சார்.
வீட்டில் படுத்திருக்க முடியும் நடிச்சாமத்தில் எந்திக்க நீ.
ஆ சரி
அதில் உன் மனநிலைகள்லாம் மாறுது.
சரி சார்.
திடீர்னு அங்கே போய் தூங்கணும் போல தோணுது. இல்லாட்டா வெளியிடத்துக்கு போயிடலாமான்னு உன் மண்டை ஓடுது.
ம் சரி சார்.
புரியுதா உனக்கு? இதில் இருக்கக்கூடிய குழப்பத்தை தீர்த்து தாரேன்.
சரி.
கண்ணை முடுறா நீ. முடியாது, முடியும், முடியாது, முடுறா.
இனிமே இவர் திருந்தி என் கூட வாழணும்.
அவளை மறந்து விடுவாய். போ.
இவர் திருந்தி என் கூட சந்தோஷமா வாழணும்.
இன்னும் உன் கூட தான் இருப்பான். பிடிச்சுக்கா, நல்லாரு, போ.
பையனுக்கு
சரி, நல்ல கதையாக இருக்குது.
பெரிய பையனுக்கு ஏதோ அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும்னு பார்த்தேன். ரெண்டு பேரில் ரெண்டு பேரில் யாருக்கும் ஒரு பையனுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கல.
பெரிய பையனுக்கு
பெரிய பையனுக்கா
கண்டிப்பாக கிடைக்கும், கவலைப்படாத. பிள்ளைகளை கரை சேர்த்தாச்சுன்னா நீ சுதந்திரமாக இருந்துக்கலாம்லடா. நீ கவலைப்படாத.
இல்லை சார், இந்த மாதிரி தவறுகள்லாம் இது பண்ணலை.
ம், இனி பண்ணக்கூடாது.
ஒரு வருஷம் ஆச்சு, பண்ண மாட்டேன், எந்த காலத்துலையும் கிடையாது.
சந்தோஷம். போ போ போ. உன் பிள்ளைகள் ரெண்டு பேரும் முன்னேறிடுவாங்க.
சரி சார்.
ஐஸ்வர்யமா இரு, போ.
பணம் வந்து பதினாலாம் தேதி வருது சாமி. கோர்ட்லேருந்து பணம் தரேன் ஐயர் வாங்க, வந்துருமா சாமி பதினாலாம்?
ம் ம் வர வச்சாச்சு.
சரி சார்.
தைரியமா இருடா.
சரி சார்.
சந்தோஷம் வச்சு நம்ம நில்லையாரு, வாக்குவாதம் பண்ணாத.
வாக்குவாதம் இல்லைப்பா, நான் இவர் நம்பி தானே வந்திருக்கேன். இவர் என்னை விட்டுட்டு போ விட்டுட்டு போ.
அதெல்லாம் விட மாட்டான். இன்னமும் ஒன்று சேர்த்தாச்சு. சந்தோஷமா இரு, போ, நல்லா இரு, ஐஸ்வர்யமா இரு, ஐஸ்வர்யமா இரு. வார பேய் உள்ளெல்லாம் இப்படியா வரணும்? சரி சரி சரி.